இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் திரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வங்கதேசத்துடைய ஒவ்வொரு செயலும் இருக்கு. ஏன்னா இதுவரை நட்பு நாடாக இருந்த வங்கதேசம் முகமது யூனுஸ் வந்த பின்னாடி அப்படியே பிரியிறாங்க. சீனாவோட கை கோர்க்குறாங்க, பாகிஸ்தானோட கை கோர்க்குறாங்க, எல்லாமே கை கோர்த்து நான் இந்தியாவுக்கு எதிராக திரும்புகிறேன்னு சொல்லி இன்னைக்கு இந்தியாவுக்கு எதிராக திரும்பி நிற்கும் வங்கதேசம் இன்னைக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குங்க. அந்த வங்கதேசத்துக்கே ஆப்படிக்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை இந்தியா செய்திருக்கிறது. இந்தியா புலி அப்படின்னா வங்கதேசம் பூனை தான். இந்த பூனை புலியை எதிர்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வங்கதேசத்திலிருந்து தரை வழியாக இறக்குமதியாகும் போக்குவரத்தை வந்து தடை செய்திருக்கு இந்தியா. என்ன தடை செய்திருக்காங்க? இதனால என்ன ஆகுனாக்க வங்கதேசத்துக்கு பெரிய இழப்பு ஏற்படும். இப்ப வந்து கையை பிசைஞ்சுக்கிருக்கு, என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி. அது என்ன, எதற்காக அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி தொடர்ந்து பாருங்க. வங்கதேசம் ஏதோ நம்மளதான் எதிரி அப்படிங்கிற மாதிரி இந்தியாவை எதிரி நாடா முகமது யூனுஸ் வந்த பின்னாடி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹசீனா இருக்கும்போது நட்பு நாடா இருந்தாங்க. அவங்க இந்தியாவுடைய அர்ப்பணிப்பு, இந்தியாவுடைய ஒரு உதவி எதிர்பார்த்து அவங்க வந்து இருந்தது சரி. ஏன்னா அன்னைக்கு இந்த வங்கதேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வரும்போது இந்தியா தான் உதவி வந்துச்சு. இப்படிப்பட்ட உதவியை மறந்ததுனால இன்னைக்கு தத்தளித்து கொண்டிருக்கிறது வங்கதேசம். இதனால என்ன பண்ணாங்க, சீனாவிட்ட கடை வாங்குறாங்க, சீனா வந்து கைக்குள்ள வைக்கிறாங்க. இந்த பக்கம் பாகிஸ்தானையும் அவங்கள வந்து கழுத்த இருக்கிறதுக்கு ரெடியாக இருந்த ஒரு காலத்தில் இருந்துச்சு. அப்படிப்பட்ட பாகிஸ்தான் கூட இன்னைக்கு நட்புறவு கொள்றாங்க. உதவி பண்ண இந்தியாவை இன்னைக்கு எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்போது நம்ம இந்தியா தரமான சம்பவம் செஞ்சுச்சுங்க. இதுவரைக்கும் வங்கதேசத்திலிருந்து அவங்க கொண்டுக்கு வர பொருட்கள், அதாவது ஜவுளி பொருட்கள், அது சின்ன நாடாக இருந்தாலும் அங்கே வந்து ஜவுளி தொழில் வந்து பிரமாதமாக இருக்கும். அங்கே வந்து நிறைய ஜவுளி தொழில் வந்து வெளியே ஏற்றுமதி பண்ணுவாங்க. இப்படி ஏற்றுமதி பண்ணும்போது அது எந்த வழியில் வருதுனாக்க நேர தர வழியாக இந்தியாவுக்குள்ள வந்து அப்புறம் இந்தியாவிலேருந்து நேபாள் மற்ற இடங்களுக்கு வெளி நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. இப்படி ஏற்றுமதி ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா செலவு அதிகம். இதே வந்து கடல் வழியாக போனாலும் செலவு அதிகம், மாற்று வழியில போனால் செலவுகள் அதிகம். அதனால என்ன பண்றாங்கன்னாக்கா இந்தியாவுக்குள்ள வந்து போனால் செலவு குறைவு அப்படிங்கிறதுனால இதுவரை இந்தியா வழியாக அவங்களுடைய உற்பத்தி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இங்கே தான் வந்து நம்ம இந்திய அரசு ஆப்பு வச்சிருக்கு. இனிமேல் வங்கதேசம் வந்து இந்தியாவிற்குள் எந்த விதமான தரவழி போக்குவரத்தும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை வச்சுட்டாங்க. இப்போ என்ன செய்றாங்கன்னா கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, இந்தியாவை எதிர்த்தா இந்தியா இப்படிலாம் ஆப்பு வைக்குமா அப்படின்ட்டு. ஏன்னா இவங்க சீனாவையும் பாகிஸ்தானையும் தான் நம்பிக்கை இருந்தாங்க. இப்போ இதனால இந்தியாவுடைய ஒரு உதவி வந்து அவங்க மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்தியா வந்து எப்படி அவங்களுக்கு மறைமுகமாக உதவி பண்ணிக்கிட்டு மறந்ததுனால இன்னைக்கு அவங்களுடைய ஜவுளி தொழில் ரொம்ப மோசமாக போக போகுது, படு பாதாளத்துக்கு போகுதுன்னு சொல்லலாம். இதனால என்னன்னாக்க நாளைக்கு வந்து அவங்களுடைய செலவினங்கள் குறையும். ஏற்கனவே வந்து வங்கதேசம் பணப்பற்றாக்குறையில் இருக்கு. அமெரிக்காவும் கூட வரி அதிகமாக விதிச்சதுனால அதுலேயும் வந்து தாங்க முடியாம தள்ளாடிக்கிறது. இப்படி தள்ளாடிக்கிற அந்த வங்கதேசம் இந்தியாவோட மோதி பார்ப்பேன். பூனைக்கு எதுக்கு ஏற்கனவே கைகாலெல்லாம் உடஞ்சி நிற்குது, இதில் வந்து புலி எதிர்க்கிற மாதிரி இந்தியாவை எதுக்குன்னுச்சு. இன்னைக்கு இந்தியா தரமான அடி அடிச்சிருக்கு. இதனால என்ன ஆக போகுதுனாக்க வங்கதேசத்தில் இருக்கிற ஜவுளி தொழில் ஒன்று முடக்கமாகும், இல்லை ஏற்றுமதி ஆகணும்னா மாற்று வழியில், அதாவது கடல் வழியாக போகணும், இல்லை வேற நாட்டு வழியாக போகணும். அப்படி போனால் நாட்கள் கூடும், ஒரு பொருள் போய் சேர்றதுக்கு நாட்கள் கூடும், செலவினங்கள் கூடும். இதனால என்னன்னா வங்கதேசத்தில் இருக்கிற ஜவுளி தொழில் நசுங்க போகிறது. இந்த நசுங்க போறதுக்கு ஒரே காரணம் அப்படின்னு பார்த்தா முகமது யூனுஸ் தாங்க, அவருடைய இந்தியா எதிர்ப்பு கொள்கை தாங்க. இதனால என்னன்னாக்க இந்தியாவுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் கண்டிப்பா இதனால அனுபவிப்பாங்கன்னு சொல்லலாம். என்ன அனுபவிப்பாங்கன்னாக்க இந்தியாவுக்கு செய்த துரோகத்திற்கு வங்கதேசம் இன்னும் நிறைய அனுபவிக்கும்.